எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்வதற்காக வேண்டி ஏராளமான அறிவுரைகளை தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையும் நமக்கு படிப்பனையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விட்டு தந்திருக்கிறான். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற படிப்பினையை திருமறை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் நாம் எடுத்துக்கொள்ளுகின்றோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை இன்னொரு ஸ்டைல்லையும் சொல்லி காட்டுறான். அவன் செய்யக்கூடிய அறிவுரை எப்படி இருக்கும்? அல்லாஹ் நேரடியா பேசுவான், வஹியாக வரும், அது ஒரு அறிவுரை. ரசூல்லாட்ட சொல்லி நமக்கு வரக்கூடிய செய்தி, அது ஒரு அறிவுரை. ஆனா அல்லாஹ் இன்னொரு ஸ்டைல கையாளுறான். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு நல்லடியாரை தேர்வு செய்து அந்த நல்லடியார் செய்த ஒரு உபதேசத்தை, அறிவுரையை திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டி அதற்கு என்று ஒரு சூறாவை வைத்து அதில் நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில அற்புதமான செய்திகளை, நம்ம சர்வசாதாரணமாக எதையெல்லாம் இப்ப கடந்து போயிட்டு இருக்கிறோமோ அந்த செய்தியெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா லுக்மானில சொல்லி காட்டுகின்றான். லுக்மான் என்பது ஒரு நபருடைய பெயர். நம்மள பலரும் அவர் நபி என்று கூட நினைத்திருக்கலாம். லுக்மான் என்று சொன்னால் அவர் ஒரு நல்லடியார். அல்லாஹ் எப்படி எந்த ஸ்டைல்ல வரோம் பாருங்க. ஒரு நல்லடியாரை தேர்வு செய்து அவர் தன்னுடைய மகனுக்கு செய்த அறிவுரையை திருமறையிலே நமக்கு அறிவுரையாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் இந்த லுக்குமான்? வரலாறுகள்ல சொல்லப்படுகிறது, அவர் ஒரு நீக்குரோ இனத்தை சேர்ந்தவர். அவருடைய முகம் என்பது ரொம்ப கருத்த நிறத்துல, தடித்த அவருடைய உதடுகளோடு, குள்ள மனிதரை போன்று இப்படியெல்லாம் அவரை பத்தி சொல்லப்படுகிறது. என்ன அவர் படிப்பினை என்ன? அவருடைய வாழ்க்கையில மகனுக்கு ஒரு உபதேசம் செய்கின்றார். ஏன் இந்த செய்தியை இங்க பகிர்றோம் தெரியுமா? நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்கின்றோம். உபதேசம் என்ற பெயரால் நாம் செய்யக்கூடிய உபதேசங்களே சில நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க நெறிகளை வழி தவற சென்று அதிலிருந்து வழி தவறி சென்று போவதற்கு காரணமாக மாறிவிடுகிறது.
உலக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் நம்முடைய பிள்ளையுடைய மறுமை வாழ்க்கைக்கு அதை விட முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும், கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கொடுப்பது கிடையாது. அதற்காகத்தான் இந்த அறிவுரையை நாம் நினைவுபடுத்த ஆசைப்படுகின்றோம். வழக்கது ஆத்தனில் லுக்குமான ஹிக்மா, அவங்களுக்கு நம் ஞானத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருக்கிறான்னு யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ஞானத்தை கொடுத்திருக்கிறான்னா அவர் ஒரு ஜீனியஸ் அர்த்தம். ஒரு தோற்றம் எப்படி வேணா இருக்கலாம், அவர் ஒரு ஜீனியஸ். அல்லாஹ் ஞானத்தை கொடுத்து அல்லாஹ்வால் ஞானத்தை பெற்று அந்த ஞானத்தின் மூலமாக பிள்ளைக்கு அவர் உபதேசம் செய்கிறார். அதுதான் விஷயம். அதுக்குதான் அல்லாஹ் என்ன செய்யறான், ஏதோ சும்மா அல்லாஹ்வுக்கு தெரியாம ஒரு உபதேசம் பண்ணிட்டாரு, அதுக்காக அல்லாஹ் என்ன செய்யறான், சூப்பரா இருக்குது அப்படி சொல்லல. நான் அவருக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறேன், அந்த ஞானத்தின்படி அவர் உபதேசம் செஞ்சிருக்கிறாரு, அதை உனக்கு படிப்பனன்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். என்ன அந்த லுக்குமான் செய்யக்கூடிய உபதேசம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய பல நேரங்களில் பல கட்டங்களில் செய்ய தவறிய உபதேசம். லுக்குமான் சொல்லுகிறார் தன்னுடைய பிள்ளையை பார்த்து, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய பிள்ளையை அழைக்கிறார் பாருங்க, அங்கேயே நம்ம தோத்துட்டோம். பிள்ளையை அழைக்கிறார், எப்படி அழைக்கிறார்? யா புனைய லா துஷ்ரிக் பில்லா. நாம் நம்முடைய பிள்ளைகளை அழைப்போமே, அந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்ல விரும்பவில்லை. நீங்களே உங்களுடைய பிள்ளைகளை நீங்க எப்படி அழைச்சிருக்கிறீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஆனா இங்க எப்படி அழைக்கிறார் தெரியுமா? வசனத்துக்கு வசனம் அது சொல்லப்படுகிறது. யா புனைய, என் அருமை மகனே, என் அருமை மகனே. பிள்ளைகள்ட்ட எப்படித்தாங்க பேசணும், இஸ்லாம் அப்படித்தாங்க சொல்லி கொடுக்குது. இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய ஒரு தகப்பனுக்கும் மகனுக்குமான உறவு எப்படி இருக்கிறன்னு சொன்னால், தகப்பனோடு மகன் பேசுவதில்லை, மகனோடு தகப்பன் பேசுவதில்லை. ஆரம்பத்திலேயே தோத்துட்டோமே. பிள்ளைகளோட வைக்க வேண்டிய உறவு எப்படி? யா புனைய, என் அருமை மகனே. நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி அழைக்கிறோம் சொல்லி பாருங்க. அப்ப இங்கேயே நம்முடைய சறுக்கல் துவங்குகிறது. அற்புதமான ஒரு வார்த்தையை போட்டு அன்பையும் பாசத்தையும் பொழிந்து அழைத்து, யாரு கருப்புன ஒரு நீக்ரோவா இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நம்முடைய மகனை அழைக்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு? லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாதப்பா, இணை கற்பிக்காதப்பா. இதுல ஒரு பெரிய படிப்பினை இருக்குது. நம்ம அசால்ட்டா இந்த வசனத்தை எடுத்துப்போம். எப்படி எடுப்போம்னா, எங்க பிள்ளைங்களாம் சிறுக்கு வைக்காத, அது எப்படி விட்டுருவோமா என்று சொல்லி நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்ல. சொல்லக்கூடிய இந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட அவல நிலை நிலவுகிறது தெரியுமா?
தலை குனிந்து வெட்கி நடக்க வேண்டிய சூழல் பெற்றோர்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் ஒரு மொஹல்லாவுக்கு ஏற்படுகிறது, ஒரு ஊருக்கு ஏற்படுகிறது. எப்படி ஏற்படுகிறது? இந்த போதனையை ரொம்ப சாதாரணமா கடக்கிறோம். எப்படி? இணை வைக்காத, இணை வைக்க மாட்டாங்க. அவன் இணை வைக்கிறானா இல்லையா என்பது எப்பொழுது வெளிப்படுகிறது தெரியுமா? இன்றைக்கு வாலிபர்கள், இளைஞர்கள் காதல் வயப்படுகிறார்கள். அது வரைக்கும் பள்ளிவாசல் தொழுதவன், நோன்பு வச்சவன், காதல் என்ற பெயரால் ஒரு பெண்ணுக்காக வேண்டி இஸ்லாத்தை துறந்து விட்டு, மார்க்கத்தை தூக்கி எறிந்து விட்டு செல்லக்கூடிய பெண்களும் ஆண்களும் இந்த சமூகத்தில் இருக்கிறார்களா இல்லையா? வெட்கக்கேடு நடக்கிறதா இல்லையா? அல்லாஹ்வை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் நீங்கள் செய்த சறுக்கல், அல்லாஹ்வை பற்றி நாம் உணர்த்த வேண்டிய அந்த உணர்வு, படைத்த ரப்பு தாண்டா எல்லாமே, இந்த வாழ்க்கை ஒண்ணும் இல்லடா என்பதை சொல்லிக் கொடுத்திருந்தால், அவனுக்கு இணை வேறு யாரும் இல்லை என்பதை சொல்லிக் கொடுத்திருந்தால், ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆணுக்காக தன்னுடைய மார்க்கத்தை துறந்து விட்டு செல்லுகிறார்களே, இந்த அவல நிலை ஏற்படுமா? ஏற்பட்டிருக்குமா? ஒரு பெற்றோராக அடிப்படையாக கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது எப்படிப்பட்ட பாவம் தெரியுமா? அல்லாஹ் சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த போதனையை சொல்றான், அது ஒரு அநியாயம். அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லப்பா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அநியாயம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் அவங்க சொன்னதாக, பிள்ளைக்கு சொன்னதாக இங்க பதியப்பட்டிருக்கிறது. என்னைக்காவது அப்படி பேசியிருப்போமா நம்ம? ஒரு அநியாயம் இது, இது அக்கிரமம், இது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு செய்தி இது. படைத்த இறைவனுக்கு, ரப்புக்கு நாம் இணை வைத்து விடக்கூடாது. இணை வைப்பு என்று சொன்னால் தர்காவுக்கு போய் முண்டி அடிப்பது மட்டும்தானா? சிலைகளை வணங்குவது மட்டும்தானா? சிற்குடைய எத்தனையோ பரிணாமங்கள் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கும் பொழுதுதான் நாம் அந்த சிற்குல விழாம இருப்போம். நாம் அந்த சிற்குல போய் விழாம இருப்பதற்கு நாம் இணை வைப்பை பற்றிய சரியான பாடத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் போதிக்க வேண்டும். இதில் நாம் ரொம்ப ஒரு பின்னோக்கி இருக்கிறோம் என்பதை சமூகம் நமக்கு உணர்த்துகிறது. அதே போல அவர் செய்த அடுத்து அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லிட்டு இறைவன் பேசுகிறான். இறைவன் என்ன பேசுறான் தெரியுமா? பெற்றோர்களுடைய முக்கியத்துவத்தை பத்தி பேசுகிறான். பெற்றோர்களுக்கு எப்படி கட்டுப்பட வேண்டும், அந்த பெற்றோர் எப்படியான சிரமத்திலே உன்னை பெற்றெடுத்தார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுத்தாள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னைக்கு தாயையும் தந்தையும் துச்சமென மதித்து தாயையும் தந்தையையும் தன்னோடு அருகில் வைத்து பராமரிக்காத குற்றவாளிகளாக எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு இருக்கின்றோம் யோசித்து பாருங்கள். சமூகத்துல இருக்குதா இல்லையா?
தாயிடத்துல பேசாத பிள்ளையை பார்க்கிறோம், தந்தை இடத்துல பேசாத பிள்ளையை பார்க்கிறோம். அவங்களுடைய எடுத்து எண்ணி பாருங்கள், உங்களை சுமப்பதற்காக அவள் தூங்கவில்லை, உன்னுடைய தாய் தூங்கவில்லை, சுமந்து கொண்டிருந்தால் ஒரு 3 கிலோ வெயிட்ட அத்தனை மாதங்கள் சுமந்தாலே அதற்காக அவள் உணவை அருந்தவில்லை, தூங்கவில்லை, நிம்மதியாக. உங்களை பெற்றெடுத்த பிறகும் நீங்கள் தூங்கிய பிறகுதான் அவள் உறங்குவாள், நீங்கள் எழுந்து கொண்டால் அவள் எழுந்து கொள்வாள். இப்படி ஒரு பெற்றோர் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே என்று சொல்லும் பொழுது அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளில் இன்றைக்கு சமூகம் பின்தங்கி இருக்கிறதா இல்லையா? செலவுக்கு கூட காசு கொடுக்க மாட்டேங்கிறான் பாய். இதை விட ஒரு கேவலம் அவலம் வேற என்ன இருக்க முடியும்? பெற்றெடுத்த அந்த தாயை தந்தையை ரோட்ல விட்டுட்டு நீ உன் மனைவியோடு வாழ்றிய அயோக்கியத்தனம் இல்லையா அது? அவங்களுக்கு ஒரு நோய் நொடி என்று சொன்னால் பார்ப்பதற்கு இந்த பிள்ளை தயாராக இருக்க வேண்டும், அந்த பெண் தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கும் சில பெண்களை பார்க்கின்றோம், உண்மையிலே பாராட்டத்தக்க பெண்கள். என்ன கேட்கிறாங்க தெரியுமா கணவனிடத்துல? எப்பா நீ அனுமதிச்சா என்னுடைய தாய் தந்தையை நான் பார்க்கறதுக்கு எனக்கு சக்தி இருக்குது, நான் பணிக்கு சென்றோ ஒரு டீச்சர் வேலை பார்த்தோ என் தாய் தந்தையை பார்ப்பதற்கு சக்தி இருக்கிறது, நீ அனுமதிக்கலையா? நீ என்ன செய்ய, உனக்கு எப்படி உன் தாய் தந்தையை பார்க்க உனக்கு ரைட்ஸ் இருக்குதோ எனக்கும் அந்த ரைட்ஸ் இருக்கு, கடமை இருக்குது என்று சொல்லி கணவனத்துல வாதாடி தன்னுடைய பெற்றோர்களுக்கும் பெண்ணாக இருக்கக்கூடியவள் அங்கே வாங்கி கொடுக்கிறா. குடு, வயசா இருக்கிறாங்க, உன் பிள்ளைய பாத்துக்கிறேன், உன்னுடைய வீட்டை நான் பராமரிக்கிறேன், அப்ப எனக்கும் கடமை இருக்குதுப்பா, என் தாய் தந்தையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி பேசக்கூடிய பெண்கள் இன்றைக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கிறார்கள். பெற்றோரை பேணக்கூடிய பெண்மணிகள் இன்னைக்கு சமூகத்துல எழுதப்படாத விதி என்ன? கல்யாணம் ஆகி வந்துட்டா தாய் தந்தையெல்லாம் மறந்துடணும், பார்க்கவே கூடாது. யார் சொன்னது? எந்த மார்க்கம் அப்படி சொன்னது? அப்ப ஓ தாய் தந்தையை கூட வச்சு பாக்குறல்ல, அப்ப அவ அந்த ஏக்கம் அவளுக்கு இருக்காதா? அவளுக்கு அந்த கடமை கிடையாதா? அப்ப பெற்றோரை கவனிக்க வேண்டும். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எல்லாருக்கும் அந்த கடமை இருக்குது. இதை சமூகம் உணர வேண்டும். இந்த சமூகம் உணராமல் இருக்கிறது. பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டால் அவ்வளவுதான், அவ கல்யாணம் ஆகி போயிட்டான்னா நம்ம வாழ்க்கை நம்ம தான் கஞ்சோ கூழ குடிச்சிட்டு இருக்கணும். ஏன் பாவம் பண்ணிட்டாருல இவரு, பெண் பிள்ளை பெற்றெடுத்துட்டா ஒரு அநியாயம் பண்ணிட்டாரு, அக்கிரமம் பண்ணிட்டாரு, மோசடி பண்ணிட்டாரு, ஏன் பொம்பளை பிள்ளை பெற்றுட்டார்? இது என்னடா சமூகம், என்ன நியாயம் இது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய நீதி இது. அவன் நாடியோருக்கு பெண் பிள்ளையை கொடுக்கிறான், நாடியோருக்கு ஆண் பிள்ளையை கொடுக்கிறான்.
இதை விளங்காத சமூகமாக இருந்து கொண்டு நாம இப்படியான ஒரு நீதியை நாம் செலுத்துறோம் என்று சொன்னால் நாளைக்கு மறுமையில அல்லாஹ்விடத்துல போய் நிக்க வேண்டாமா? அதே போல அந்த பெற்றோரை பற்றி சொல்லும் பொழுது சொல்லப்படுகிறது, உன்னை அல்லாஹ்வை மறுக்க சொன்னால் அந்த பெற்றோர் கட்டுப்படு, எல்லாம் பண்ணு, அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய காரியம் வருதா? முடியாது, அதை செய்ய மாட்டேன். அது பெற்றோரா இருக்கட்டும், பிரச்சனை கிடையாது. முதல்ல படைத்த ரப்புல் ஆலமீன், அடுத்து தாய் தந்தையர். இதை இந்த சூரா லுக்மானில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து அற்புதமான ஒரு போதனை. நம்ம எதெல்லாமோ போதனை செஞ்சிருப்போம், ஆனா இங்க பாருங்களேன், ஒரு அற்புதமான தன்னுடைய மகனை மீண்டும் அழைக்கிறார். அழகான வார்த்தையை கொண்டு யா புனையே, தன்னுடைய மகனை அழைத்து சொல்லுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? மகனே, நீ செய்வது ஒரு நன்மையோ தீமையோ, அது கடுகளவே இருந்தாலும், நல்லா கவனிக்கணும், நீ செய்வது நன்மையோ தீமையோ, அது கடுகளவே எடையுடைய இருந்தாலும், அது கற்பாறைக்குள்ள இருந்தாலும் சரி, அது வானங்களில் இருந்தாலும் சரி, அல்லது பூமிக்குள் இருந்தாலும் சரி, அதையும் அல்லாஹ் வெளியே கொண்டு வருவான். பிள்ளைக்கு செய்த மிக முக்கியமான போதனை, அல்லாஹ்வுடைய இறை அச்சத்தை, அல்லாஹ்வுடைய மேன்மையை சொல்லக்கூடிய போதனை. ரப்புன்னா யார் தெரியுமா? சும்மா ஏதோ தொழுது அது கிடையாது. நீ செய்யறது கடுகளவாக இருக்கட்டும், படைச்ச ரப்பு கொண்டு வருவான், வெளியே கொண்டு வருவான், மறுமை நாளில விசாரணையில கொண்டு வருவான். கொண்டு வரும் பொழுது உன் நிலைமை என்னவா இருக்கும் யோசிக்கப்பா என்று தன்னுடைய பிள்ளைக்கு என்றைக்காவது உட்கார்ந்து போதனை செஞ்சு இருக்கிறோமா? பிள்ளைகிட்ட அப்படி பேசி இருக்கிறோமா? எந்த காலேஜ் படிக்கலாம், எப்படி இன்ஜினியர் ஆகுறது, இப்படி பேசி இருக்கிறோமே, அடே அதை எடுத்தா அப்படி சம்பளம் கிடைக்கும், இதை படிச்சா இது சம்பளம் கிடைக்கும் என்று பேசி இருக்கிறோமே. நம் பிள்ளையிடத்துல எப்பா கடுகளவு செஞ்சாலும் மறுமையில கிடைச்சிருப்பா, அல்லாஹ் கொண்டு வந்துருவோம்ப்பா என்றது எவ்வளவு பெரிய ஒரு போதனை, எவ்வளவு பெரிய எச்சரிக்கை, உள்ளங்கள் நடுங்கக்கூடிய எச்சரிக்கையா இல்லையா அது? கடுகளவு நல்லா கொண்டு வந்துருவான்டா, அவனுக்கு அந்த சக்தி இருக்கிறா என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் ஏன் வழிகட்டு போறான், ஏன் இறையச்சமின்றி போறான்? யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்றதே இல்லையே. கடமை என்ன நினைச்சிட்டு இருந்தோம் தெரியுமா? ஒரு அரபு மதரசாவுல காலையில அனுப்பிடணும், நல்ல ஈவினிங் அனுப்பிடணும். அல்ஹம்து சூரா ஓதிட்டாங்கன்னா அவ்வளவுதான், இந்த பெரிய மலையே சாச்சிட்டோம். பிள்ளைகளுக்கு இன்றைக்கும் இருக்கிறார்கள் பிள்ளைகள் எப்படி சுப்ஹானல்லாஹ்வுக்கு அர்த்தம் தெரியாது, அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு அர்த்தம் தெரியாது, அல்லாஹ் அக்பருக்கு அர்த்தம் தெரியாது, எதுக்கு என்ன தெரியாது. மாறுவன்னு சொல்லி அவன் உட்கார்ந்து அரபு பாடம் படிச்சுக்கிட்டே இருப்பான், அலிபேத்தை படிப்பான். எப்படி படிப்பான்? 10 வருஷம் படிச்சுட்டு இருப்பான் உட்கார்ந்து. அந்த எஸ்ஆர்எல் குரான் படிச்சுட்டு அரபு குரானை படிப்பான். எத்தனை முறை படிச்ச? நான் குரானை 3 முறை முடிச்சுட்டேன். அதுக்கு விழா எடுப்பது என்ன சொல்லப்பட்டிருக்கு குரான்ல? இந்த செய்தியை சொன்னீங்களா நீங்க? நாம் சொல்ல வேண்டும். பெற்றோர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கடமை. அதுக்கு தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுறான். அடே, நீ செய்யக்கூடிய கடுகளவையும் அல்லாஹ் கொண்டு வருவான். இறை அச்சத்தை போதிப்பது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து அழுது கொண்டு திருமறை குர்ஆனை ஓதி அமர்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் வர்றாங்க, வந்து அல்லாஹ்வுடைய தூதரே என்ன விஷயம் கேட்கும் பொழுது அவங்க ஒண்ணுமே சொல்லல. ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு சின்ன ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அழுது கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, என்ன ஆச்சு அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் அழுகுறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒண்ணும் இல்லப்பா, நான் அறிந்ததை நீங்கள் அறிவீர்களானால், நான் அறியக்கூடியதை நீங்கள் அறிவீர்களேயானால் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகம் அழுவீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியை நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கோ எனக்கோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? இல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாயிலிருந்து இந்த செய்தி வந்த மாத்திரத்தில் சஹாபாக்கள் தலையை கீழே தொங்க போடுறாங்க. சஹாபாக்களுடைய செய்தி சொல்லப்படுகிறது, அவர்கள் அனைவரும் கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தார்கள். உள்ள நடுங்குது. என்ன செய்தி? கம்மியா சிரிப்ப அதிக அழுவன்னா அல்லாஹ்வை பற்றி நினைவுபடுத்தப்பட்டதுமே அவருடைய உள்ளத்துல அந்த கலக்கம் ஏற்பட்டது. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோமே இன்னைக்கு, நகைச்சுவைக்கு என்று டிவி சேனல்களை வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறோமே, நகைச்சுவைக்கு என்று சொல்லி யூடியூப்களிலே களம் காணுகிறோமே, நகைச்சுவையாக பேசக்கூடியவரை தேடி தேடி செல்லுகிறோமே. அல்லாஹ்வுடைய தூதரை போதனை இருக்கிறதே, எனக்கு என்ன ரசூலுல்லாஹ்க்கு அப்படி என்ன தெரிஞ்சிருக்கும்? நமக்கு கெஸ் பண்ண முடியுது இல்ல. அல்லாஹ்வுடைய தூதருக்கு நமக்கு தெரியாத அளவுக்கு மறுமையை பத்தி அவங்களுக்கு தெரியும், அந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியும், அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்திருந்தவர், அப்ப அவங்களுக்கு முடிவுகள் எப்படி இருக்கும் என்பது தெரியும். அதை நினைச்சா அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ள கலங்குச்சு, பயந்துச்சு. அதன் காரணமாக அவர்கள் குறைவாக சிரித்தார்கள், அதிகம் அழுதார்கள். யோசிச்சு பாருங்க. இதையெல்லாம் நாம நம்முடைய பிள்ளைங்களுக்கு சொல்ல வேண்டாமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த போதனைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? நமக்கு கடமை இருக்குதா இல்லையா? அதே போல அது அடுத்த செய்தி பாருங்க, ஒரு அழகா சொல்றார், அருமை மகனே, யா புனைய, அழைச்சு அந்த அழைப்புக்கே நம்ம மயங்கிடும். அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு. அழைத்து சொல்றாரு, நீ தொழுகையை நிலைநாட்டு, தொழுகையை நிலைநாட்டு, நன்மை ஏவி தீமையை தடு, நன்மை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த காரியத்தை நீ செய் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், இன்னைக்கு ஒரு சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை சமூக பணி செய்வதற்கு அனுப்பி வைக்கிறீர்களா? எத்தனை பிள்ளைகளை களத்தில் பார்க்க முடிகிறது? மார்க்க போதனைகளை சொல்வதற்காக, நன்மையை ஏவுவதற்காக, தீமையை தடுப்பதற்காக எத்தனை பிள்ளைகள் களத்தில் வருகிறார்கள்?
பிள்ளை வளர்ப்புல ரொம்பவே மைனஸா இருக்கிறோம், ரொம்பவே மைனஸா இருக்கிறோம். அதாவது எப்படி எந்த அளவுக்கு சொல்லலாம்னு சொன்னா, பிள்ளை வளர்ப்பை பற்றி நமக்கு கேள்வி கணக்கு இருக்குதா இல்லையா? இன்னைக்கு உலகத்துல கவலைப்படுறாங்க பல பேர், எனக்கு குழந்தை இல்லை, அதை ஒரு அவமானமா கருதுறாங்க, பிரச்சனையா கருதுறாங்க. ஆனா அந்த பிள்ளை வளர்ப்புக்கு ஒரு கேள்வி இருக்கிறது என்று யோசிக்கும் பொழுது நினைச்சு பாருங்களேன், பிள்ளை இல்லையா, அதை பற்றி கேள்வியே இல்லை, நாளைக்கு மறுமையில எப்படி வளர்த்தேன்? அப்ப அதுல இருந்து அவங்க தப்பிச்சிட்டாங்க தானே, இப்படி யோசிக்கலாம் தானே. அப்ப யோசிச்சு பாருங்க, அது மிகப்பெரிய நம்முடைய தலையில் சுமத்தப்பட்டிருக்கூடிய சுமை, பிள்ளைகளை வளர்த்து எடுப்பது என்பது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு தொழுகையை பற்றி கூற வேண்டும். தொழுகையை பத்தி நான் எங்கிருந்து சொல்ல, நானே தொழுவது கிடையாது, நானே சரியான முறையில பள்ளிக்கு போறது இல்லை, நான் எங்கிருந்து சொல்றது என்ற நிலையில் தான் இன்றைக்கு 100க்கு 99% இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். பள்ளிவாசல் தொடர்பு இல்லாத எத்தனை மக்களை பார்க்கிறோம், ஜும்மாவுடைய தொழுகை இல்லாத எத்தனை மக்களை பார்க்கிறோம். இவர் எப்படி சொல்லுவார் தொழுகை நிலைநாட்டுன்னு சொல்லி? அப்ப இதுலயே அலட்சியமா இருக்கிறோம். இந்த ஒரு போதனை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் செய்தார். அதே போல பாருங்கள், அவர் செய்த இன்னொரு போதனை என்ன தெரியுமா? இதுதான் ரொம்ப முக்கியமான இன்னொரு முக்கியமான ஒரு போதனை. என்ன சொன்னாங்கன்னா, பெருமை கொண்டு உன்னுடைய முகத்தை மனிதர்களை விட்டும் திருப்பிக் கொள்ளாதே. பெருமை கொண்டு என்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட மார்க்கம் இருக்குது, என்கிட்ட பெரிய அமைப்பு இருக்குது, என்கிட்ட பெரிய பெரிய பங்களாக்கள் இருக்குது என்று பெருமை கொண்டு திருப்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க ஒரு பள்ளியாசல் தொலை போவீங்க, தொலை போகும் பொழுது உங்களிடத்துல யாசகம் கேட்பதற்காக வேண்டி ஒரு பெண்மணியோ ஆணோ வந்து கேட்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுவார்கள். நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? பல பேரு யாசகம் நம்ம கொடுக்க போறது இல்ல. ரெண்டாவது விஷயம், சலாமுக்காச்சும் பதில் சொல்லணுமா இல்லையாங்க? யாசகம் கேட்கிறாங்க, சலாமுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? கடமையா இல்லையா? அந்த யாசகம் கேட்கக்கூடியவர்கள் சலாம் சொல்லும் பொழுது சலாம் சொல்லாம முகத்தை திருப்பிக்கிறோமே, என்ன வருது உள்ளத்துல? என்ன வருது? உனக்கெல்லாம் என்னத்தை பதில் சொல்லிக்கிட்டு வருதா இல்லையா? எத்தனை முறை செய்திருக்கிறோம்? யோசித்து பாருங்கள். வாழ்க்கையில பெருமை கொண்டு முகத்தை திருப்புறன்னு சொன்னா அவன் அழிஞ்சா காலி, அவன் கதை முடிஞ்சது. நாம பெருமை கொண்டு திருப்பத்தான் செய்கிறோம். உறவினர்களுக்கு மத்தியில, நம்முடைய வாழக்கூடிய மக்கள் மத்தியில, மற்றவனுக்கு சொல்லும் போது சலாம் சொல்லும் பொழுது ஹை பிச்சில் வரும். ஒரு ஏழையை பார்க்கும் பொழுது அது லோ பிச்சில் வருது. ஏன் காரணம் என்ன? அப்ப இதெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நாம் சரி செய்து கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கும் போதிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோமே. நாம் முதல்ல நம்மை சரி செய்ய வேண்டுமா இல்லை? இந்த போதனைகள் முதல்ல நமக்கானது.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாம் சீர் செய்து கொள்ள வேண்டுமா இல்லையா? நம்மை நாம் சரி செய்து கொண்டு இந்த போதனைகளை என் பிள்ளைக்கும் சொல்லி நானும் என்னுடைய பிள்ளையும் என்னுடைய சந்ததிகளும் சுவனத்திற்கு செல்ல வேண்டிய ரப்பே அப்படி ஒரு வாய்ப்பை கொடு என்று நாம் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோமா இல்லையா? இப்ப நம்ம கேட்க வேண்டும். இல்லைன்னு சொன்னா நம்ம அப்படியே இன்னைக்கு சமூகத்துல பாருங்களேன், நம்மளாம் இன்னைக்கு தௌஹீத் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்ல, எத்தனை ஆண்டுகளா செஞ்சுட்டு இருக்கிறோம். மார்க்கத்துல சபையை பராத்து கூடாது சொல்லிட்டு இருக்கிறோம், சபையை மிஹ்ராஜ் கூடாது சொல்லிட்டு இருக்கிறோம், என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்ல வேண்டுமோ அது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஷாபான் மாதம், அது சஃபர் மாதம், அது பீடை மாதம், எல்லாம் எத்தனை நோட்டீஸ் போட்டு கொடுத்துட்டோம். ஏன் உள்ளத்தை தைக்க மாட்டேங்குது? அந்த பெற்றோரும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை, அந்த பிள்ளைகளும் அப்படித்தான் இருக்கிறான். முஸ்லிம் பிள்ளைகளை பார்க்கிறோம், வங்கிகள்ல வேலை செய்யக்கூடிய முஸ்லிம் பிள்ளைகளை பார்க்கிறோம், இன்ட்ரெஸ்டுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறான். அதெல்லாம் பார்த்தா முடியுமாவா என்று சொல்றான். அப்ப எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அந்த பெற்றோரும் சரி அந்த பிள்ளையும் சரி எல்லாம் சேர்ந்து கூட்டத்தோடு நரகத்துக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படுமே. அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தார்களே, எச்சரித்தார்களே, சொன்னார்களே, என்னையும் என் குடும்பத்தையும் உங்களையும் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற எச்சரிக்கை. இங்க இதை இந்த போதனைகளை எல்லாம் நாம் புறக்கணிக்கும் பொழுது அந்த போதனையும் புறக்கணிச்சு நரகத்துக்கு போகக்கூடிய சூழல் ஏற்படுமா இல்லையா? யோசித்து பாருங்க. நமக்கு இந்த மூட நம்பிக்கைகள், இந்த இறைவனை நாம் நம்ப வைக்கின்ற விஷயங்கள், பல கடமைகள் நமக்கு இருக்கிறது. இந்த மூட நம்பிக்கைகளை ஒழிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்க வேண்டும். இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்முடைய பிள்ளைகள்கிட்ட அனுதினமும் பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் சொல்லிட்டேன் கிடையாது, அனுதினமும் பேசிக்கொண்டே இருங்கள். அனுதினமும் அதை மக்கள் மத்தியில, உங்க பிள்ளைகள் மத்தியில சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்க குடும்பத்துல ஒரு சூழல் உருவாகும், உங்க குடும்பத்துல ஒரு அமைதி நிலவும், உங்க குடும்பத்துல அன்பும் பாசமும் நிறையும். மார்க்க விஷயத்தை பேசும் பொழுது உட்கார வச்சு பயான் பண்ணுங்க. பெற்றோர் ஏதோ பயான் பண்றதுன்னு சொன்னா யாருக்கோ கடமை கிடையாது. ஒரு தகப்பனுக்கு பிள்ளைக்கு பயான் செய்வது கடமை. அதான் இங்க உணர்த்துது. உட்கார வச்சு பேசுங்க. என்னப்பா, என்னம்மா, என்ன பிரச்சனை, ஸ்கூலுக்கு போறிய வரி, என்ன நடக்குது, ஏது நடக்குது, அங்க பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் மார்க்கத்துக்கு முரணா இருக்குது, இதெல்லாம் நீ செய்யக்கூடாது, இதெல்லாம் நீ எடுத்து சொல்லணும், இதை நீ இப்படி தவிர்த்துக்கணும், உட்கார்ந்து பேசுங்க. அதுதான் பயான். ஏதோ மைக்க பிடிச்சி அது மட்டும் கிடையாது. அப்ப அப்படியான ஒரு சமுதாயமாக நம் சமுதாயம் மாற வேண்டும். இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய உங்களுடைய பிரார்த்தனை நம்முடைய உள்ளத்துல என்றைக்குமே நாம் அதை தேக்கி வைத்து நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து அதன் மூலமாக நாம் எல்லாம் சுவனத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்பை படைத்த ரப்புல் ஆலமீன் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன்.